சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியேன் Santhosh Thirumeni Sivachariyar. Peacock TV channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய may மாதம் 2026 ரொம்ப பற்பல நல்ல விஷயங்களை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக வருதுங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த மாதத்தில் ஆரம்பம் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா விநாயக பெருமானுக்கு உகந்தமான சதுர்த்தியில் ஆரம்பிக்குது. அதே போல் முடியக்கூடிய நாள் அப்படிங்கிறது இந்த சதுர்த்தி அப்படின்னு வருது. ரொம்ப அற்புதமாக பிள்ளையாருக்கு உகந்த நாளாக இந்த மாதம் வருகுதுங்க. மேலும் இந்த மாதத்தில் தான் சூரிய பகவானினுடைய கிருத்திகை நட்சத்திரத்தில் போகக்கூடிய கத்திரி அப்படின்னு சொல்லக்கூடிய அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்குதுங்க. may மாதம் 24ஆம் தேதியிலிருந்து may மாதம் 28ஆம் தேதி வரை இந்த அக்னி நட்சத்திரமானது இருக்குங்க. அதனால் இந்த மாதம் கத்திரி வெயில் வரக்கூடிய ஒரு காலம் இது. இந்த கத்திரியிலே செய்யக்கூடிய பல நல்ல விஷயங்கள் இருக்கு. முக்கியமாக தவிர்க்க வேண்டிய சில விஷயங்களும் இருக்கு. அதை என்னங்கிறதையும் கவனிப்போம். அதே மாதிரி இந்த may மாசத்துல ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வைகாசி மாதம் வரும். இந்த வைகாசி மாதம் அப்படிங்கிறது தான் முருகப்பெருமான் அவதாரம் செய்த வைகாசி விசாகம் அப்படிங்கிற ஒரு அருமையான நாள் வரக்கூடிய இந்த வைகாசி மாசத்துல தான் வருது. அதே போல் இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா may மாதம் 4ஆம் தேதி, may மாதம் 9ஆம் தேதி, may மாதம் 11ஆம் தேதி, 14, may 16, may 18, 19, may 23, அதே போல் may 28 அப்படின்னு எல்லா நாட்களுமே இதில் மாதத்தில் சொன்ன மேற்கூறிய எல்லா நாட்களுமே சுப முகூர்த்த நாட்கள் வருது. அதனால் இந்த மாசத்துல அநேகமான முகூர்த்த நாட்கள் வரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இம்மாதம் வருதுங்க. கூடுதலாக இன்னொரு என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மாசத்துல may மாதம் 2ஆம் தேதி ஆதிசங்கரர் அவர்கள் அவதாரம் செய்த சித்திரை மாசத்தினுடைய திருவாதிரை நட்சத்திரம் வருது. அதில் தான் ஆதிசங்கரர் பகவத் பாதாள் அவதாரம் செய்தது. அதே போல may மாதம் 8ஆம் தேதி, may மாதம் 8ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா பெருமாளுக்கு உகந்தமான ஏகாதசி வருகிறது. may மாதம் 10ஆம் தேதி சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம், சனி மகா பிரதோஷம் வருகிறது. அதே போல may மாதம் 16ஆம் தேதி ரொம்ப சிறப்பான விநாயகர் பெருமானுக்கு உகந்த சங்கடஹர சதுர்த்தி வருகிறது. may மாதம் 12ஆம் தேதி தான் சித்ரா பௌர்ணமி வருதுங்க. இந்த சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது எல்லா விதமான தேவதைகளுக்கும், அதாவது சிவபெருமானாகட்டும், பெருமாள் ஆகட்டும், அதே போல தாயார் மகாலட்சுமி ஆகட்டும், அம்மன் பார்வதி அன்னை ஆகட்டும், எல்லா தேவதைகளுக்கும் சிறப்பானது. குறிப்பாக இந்த சித்ரா பௌர்ணமி தினத்திலே தான் வந்து சித்திரகுப்தன் அவர்கள் நம்மளுடைய பாப்ப கணக்கை சரிபார்க்கக்கூடிய ஒரு நாள் அப்படிங்கிறது நம்மளது நம்பிக்கை. அதனால தான் வந்து இன்றைய தினத்துல தான தர்மங்கள் செய்வது ரொம்ப சிறப்பானது. அதுவும் இந்த சித்ரா பௌர்ணமியில எழுத்தாணி, ஏடு, நோட்டு, பேனா, புஸ்தகம், அதே போல ஒரு முறத்துல வச்சு இதை வந்து முடியாதவங்களுக்கு இதை தானம் செய்வாங்க, படிக்கிற மாணவர்களுக்கு கொடுப்பாங்க. இதெல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பானது இந்த சித்ரா பௌர்ணமியில செய்யறது. அதே போல இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாசத்துல 2 சனி பிரதோஷம் வருகிறது. may மாதம் 24ஆம் தேதி மறுபடியும் இந்த சனி பிரதோஷம் வருகிறது. அதே மாதிரி may மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமையில முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்த அமாவாசை வருதுங்க. அதுவும் வந்து அஸ்வத்த பிரதக்கணம் செய்வதற்கு உகந்தமான நாள் இந்த அமாவாசை. மூலத்தோ பிரம்ம ரூபாய மத்தியத சிவரூபிணே அக்ரத விஷ்ணு ரூபாய விரக்ஷ ராஜாயத்தே நமஹா அப்படின்னு இந்த மந்திரத்தை சொல்லித்தான் அந்த அஸ்வத்த பிரதக்கணம் அப்படிங்கிறத செய்வாங்க. அதானங்க அஸ்வத்த பிரதக்கணம் அப்படின்னா, அமாவாசை திங்கட்கிழமையிலே என்றைய தினம் சேர்ந்து வருகிறதோ அன்றைய தினம் செய்யக்கூடியதுதான் இந்த அஸ்வத்த பிரதக்கணம் அப்படிங்கிறது. அதாவது அரச மரம், வேப்ப மரம் இரண்டு மரங்களும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த கஷேத்திரத்துல அதுல வந்து அந்த மரம் இரண்டு இருக்குமாக விஷ்ணு மகாவிஷ்ணு மகாலட்சுமியாக, அதே போல பார்வதி பரமேஸ்வரனாக பாவனை செய்து திருக்கல்யாண வைபவம் நடைபெற்று வைப்பாங்க. அந்த விருட்ச கல்யாணம்னு பேர். இந்த விருட்ச கல்யாணம் முடிந்த அந்த க்ஷேத்திரத்துல தான் இந்த அஸ்வத்த பிரதக்கணம் செய்ய வேண்டும். அது போல செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் may மாதம் 26ஆம் தேதி. இது போல வந்து இந்த அஸ்வத்த பிரதக்கணம் வருகிறது. அன்றைய தினம் நம்ம வந்து இது மாதிரி விருட்சங்களை வணங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குறிப்பாக அரச மரம், வேப்ப மரம் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த க்ஷேத்திரத்துல அந்த விருட்சத்தை வணங்கினால் நமக்கு நல்ல பலன் பரிபூர்ணமாக கிடைக்கும். இது போல பல எண்ணற்ற நல்ல விஷயங்களை தரக்கூடிய மாதமாக இந்த may மாதம் வருது. உங்களுடைய ராசிக்கு பிரத்யேகமா இந்த may மாதம் என்ன பலன் இருக்கு, எதெல்லாம் ஒரு ப்ளஸ் இருக்கு, எதெல்லாம் நீங்க கவனமா இருக்கணும், என்ன மைனஸ் இருக்கு, எந்த சுவாமியை வணங்கணும் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவா பார்ப்போங்க. கன்னி ராசி ஆகியவங்களுக்கு இந்த மாசம், அதாவது may மாதம் 2025 எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவா பார்ப்போங்க. கன்னி ராசிக்கு இந்த மாசம் அப்படிங்கிறது ஒரு ஏறுமுகமான மாசமாக ஏற்படுதுங்க. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா தந்தை வழி சொந்தங்களினுடைய ஒரு ஆதரவாக இருக்கட்டும், அதே போல வந்து ஒரு நண்பர்களினுடைய ஆதரவாக இருக்கட்டும், பரிபூர்ணமா கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த மாசம். ஏங்கிறதையும் நான் சொல்றேன். இந்த மாசத்துல இருக்கக்கூடிய என்னென்ன பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கு, எதுலலாம் கவனமா இருக்கணும், எதெல்லாம் மைனஸ் இருக்கு, உலாவரியா பார்ப்போம். எந்த சாமியை வணங்கணுங்கிறதையும் கவனமா கேளுங்க. முதல்ல இந்த மாசத்துல ஒரு பெரிய பாசிட்டிவா இருக்கக்கூடிய பல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் இருக்கின்ற கேது பகவான் இப்போ விலகி 12க்கு போயிட்டார். ஜென்மத்தில் இருந்த கேது விலகிட்டார், அது ஒரு பெரிய பிளஸ். 12ல கேது இருக்கார், அது நன்மையா தன்மைங்கிறது அடுத்த விஷயம். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேதுவை விட 12ல் இருக்கிறது பரவாயில்லன்னு சொல்லிடலாம். அதனால வந்து பொதுவாக 12ல கேது இருந்தார் அப்படின்னா அதற்கு கர்ம சாவல்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால கர்ம சாவல்யம்னா நாம் செய்திருக்கக்கூடிய பாவங்கள் நம்மை விட்டு விலகுதல் அப்படின்னு பேர். அதனால பொதுவாகவே 12ல் கேது இருப்பது மோட்ச ஜாதகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களுடைய ஜனன ஜாதகத்துல 12ஆம் பாவத்துல கேது இருந்தாலே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அதை மோட்ச ஜாதகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அதற்கு பிறகு அந்த ஜாதகருக்கு எந்த விதமான பிறப்பும் இருக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. இப்போ உங்களுடைய ஜனன ஜாதகங்கிறது ஒரு பக்கம், இப்போ உங்களுடைய கோச்சாரத்துல இப்போ 12ல கேது வர்றார் இல்லைங்களா? இது என்னங்க பலனு, இது எப்படிங்க நன்மை கொடுக்குமா அல்லது தீமை கொடுக்குமா அப்படின்னா இது உங்களுக்கு கர்ம சாவல்யத்தை ஏற்படுத்தும். அது என்னங்க கர்ம சாவல்யம் அப்படின்னா சஞ்சித கர்மாவாகட்டும், பிராரப்த கர்மா ஆகட்டும், ஆகாமி கர்மாவாகட்டும், இந்த மூன்று விதமான கர்மாக்களிலே தான் நாம் செய்திருக்கக்கூடிய அத்துணை விதமான பாபங்களாகட்டும், புண்ணியம், என்ன புண்ணியம் பண்ணாலும் சரி பாவம் பண்ணாலும் சரி, எல்லாமே இந்த மூன்றுக்குள்ளே தான் அடங்கும். ஒரு இயற்கையாகவே நம் பிறப்பிலிருந்தே நமக்கு ஒன்று கிடைக்கல அப்படின்னா அது ஆகாமி கர்மா. நாமளே பாவங்களை செய்து அதை ஏற்றி கொண்டால் அது சஞ்சித கர்மா. அதே போல வந்து நாமளுடைய பிறப்பை பயனாக நாமளே அதை உருவாக்கி கொண்டோமேனால் அது பிராரப்த கர்மா அப்படின்னு பேர். அந்த மூன்று கர்மாக்கள் அதை தமிழ்ல சொல்லணும்னா ஆகாமி வினை, சஞ்சித வினை, பிராரப்த வினை அப்படின்னு பேர். இந்த வினைகள் எல்லாம் போகணும். நாம செய்திருக்கக்கூடிய பாவங்கள் ஆகட்டும் புண்ணியங்கள் ஆகட்டும் எல்லாமே நம்ம என்ன செய்யணும். அதனால தான் நம்ம ஒரு ஹோமம் பண்றோம், ஒரு பெரிய நம்ம ஒரு பூஜை செய்யறோம் அப்படின்னா காயேன வாச்சா மனசேந்திரியர்வா புத்தியாத்மனவா பிரகிருதே சுபாவத் கரோமி யத் யத் சகலம் பரஸ்மை சாம்ப சிவாயதி சமர்ப்பயாமி நாராயணாயதி சமர்ப்பயாமி அப்படின்னு நாம் என்னெல்லாம் மனதினாலும் இயந்திரங்களில், அதான் நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய இந்திரியங்களினாலும் அதே போல நம்மளுடைய மனசினாலும் நம்மளுடைய உடம்பினாலும் என்னென்னலாம் நம்ம புண்ணியங்கள் செய்திருக்கோமோ, இந்த பூஜைகளை செய்திருக்கோமோ, இதனுடைய பலன்கள் எல்லாமே இறைவனை அடைய கடவது அப்படின்னு நம்ம வந்து நம்ம சுவாமியை வேண்டிப்போம். ஏன் அப்படின்னா நம்மளுடைய பாவங்களாகட்டும் புண்ணியங்களாகட்டும் எல்லாமே சமமாக இருந்தால்தான் இறைவனை அடைய முடியும் இல்லைங்களா? அதற்காக நம்ம வந்து முக்கியமானது என்னன்னா அந்த கர்ம சாவல்யம் முக்கியம். அந்த கர்மாக்களை குறைச்சாதான் இறைவனை நம்மளுடைய கமலார விந்தத்தை அடைய முடியும். அதனால வந்து இந்த கர்ம சாவல்யத்தை போக்கக்கூடியதுதான் இந்த 12ல் இருக்கக்கூடிய கேது. அதனால கன்னிராசிக்காரங்களுக்கு இது ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம்.
கூடுதலாக ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய ராசிநாதன் அஷ்டமஸ்தானத்திலிருந்து 9ஆம் பாவத்துக்கு விலகிறாரு. இந்த மாசம் 16ஆம் தேதி, இந்த மாசம் 16ஆம் தேதி 9ஆம் பாவத்துல புதன் வராருங்க உங்க ராசிநாதன். அதனால அதுக்கு மேல ரொம்ப டாப்பா இருக்க போறீங்க. கூடுதலாக அதே 15ஆம் தேதி அதுக்கு முதல் நாளே என்ன பண்ணிடுறாரு, சூரியனும் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருக்காரு. அவரும் 9ஆம் பாவத்துக்கு வந்துடுறாரு. 10ஆம் பாவத்துல guru பகவான் இருக்காரு. guru பகவானுடைய பார்வை ரொம்ப முக்கியமானது. உங்களுடைய 6ஆம் வீட்டை பார்க்கறாரு. அந்த 6ஆம் வீட்டுல ஏற்கனவே சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. 12இல் இருக்கக்கூடிய கேது. அதனால உங்களுடைய கடன் சுமை குறையும். ஏன்னா 6ஆம் பாவம் இல்லைங்களா, கடன் சுமையை குறைச்சிருவாரு. கூடுதலாக உடல் ஆரோக்கிய பிரச்சனை இருக்கு. உங்களுடைய குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது ரொம்ப வைத்திய செலவுகள் இருக்கு, அவங்களுக்கு ஏதாவது ஒரு உடல் உபாதை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு மறுபடியும் மறுபடியும்னா, இப்போ அந்த குருவினுடைய பார்வை வந்ததுனால சுமூகமா மாறிடும். அதனால அவங்க என்ன பண்ண போறாங்க, இப்போ ஆரோக்கியமா இருக்க போறாங்க. நீங்களும் இப்போ சின்ன வயசு பையனாக விளையாட போறீங்க, என்றும் 16ஆக இருக்க போறீங்க. ஏற்கனவே இந்த 6ஆம் பாவத்துல ரொம்ப நாட்களாகவே சனி பகவான் இருக்கிறதுனால வீட்டுல வைத்திய செலவுகள்லாம் ஏற்பட்டிருக்கும் அதிகமா. அது எல்லாத்தையுமே இப்ப என்ன பண்ணிடுவாரு, guru பார்க்கறதுனால சுமூகமா மாறிடும். உங்களுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கும், குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கும் ஆரோக்கியமாக உணர்வாங்க. எதுலெல்லாம் கவனமா இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, பணம் கொடுக்கல் வாங்கல். யார்ட்டா பணம் கொடுக்குறீங்க அல்லது வாங்குறீங்க, ஒரு முதலீடு பண்றீங்க, ஏதோ ஒரு வீடு வாங்குறதுக்காக, ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்காக ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறீங்க, ஏதோ ஒன்று செய்றீங்களா, ரொம்ப எச்சரிக்கையோடு இருப்பது மிக மிக அவசியம் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த சமயத்துல நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யணுங்க. guru பகவான் 10ல இருந்தாலும் அவருடைய பார்வை உங்களுக்கு நல்லா இருக்கு. இருந்தாலும் 10ல இருக்கார் இல்லைங்களா guru. அதனால வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க, நெய் தீபம் ஏற்றி வாங்க, நல்ல பலன் பரிபூர்ணமாக கிடைக்கும். இது போல இந்த மாதத்தினுடைய rasi palan பார்க்கும்போது நீங்க கவனிச்சுக்கலாம். அதாவது உங்களுக்கு நான் சொல்லும் போது இப்ப சனி பகவானை ஸ்புடம் பண்ணும்போது கும்பத்துல இருக்கிறத வச்ச மாதிரி தான் உங்களுக்கு பலனை சொல்லிட்டு இருக்கோம். இது பார்க்கும்போது என்னங்க சனி பயிற்சியில ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க, நீங்க என்ன இன்னும் சனி மாறாம அப்படியே தான் இருக்கார் அப்படின்னு நீங்க சொல்லலாம்னு நினைக்கலாம். இந்த வருடம் 2025 சனி பயிற்சி கிடையாது வாக்கிய முறைப்படி. 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி தாங்க சனி பயிற்சி. இது வந்து நமக்கு மட்டும் இல்லை, வாக்கியப்படி அனுஷ்டானம் பண்ணக்கூடிய எல்லா கோவில்கள்லையும் எல்லா விதமான கோயில்கள், அதாவது உங்களுக்கு புரியும்படி சொல்லணும் அப்படின்னா நவக்கிரக கோவில் இருக்கு இல்லையா, தமிழகத்துல இருக்கக்கூடிய நவக்கிரக கோவில், சூரிய பகவானுக்கு இருக்கக்கூடிய சூரியனார் கோயிலாகட்டும், சந்திர பகவானுக்கு இருக்கக்கூடிய திங்களூர் கோயிலாகட்டும், அதே போல அங்காரகனுக்கு இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் கோவிலாகட்டும், புத பகவானுக்கு இருக்கக்கூடிய திருவெண்காடு ஆகட்டும், அதே போல guru பகவானுக்கு இருக்கக்கூடிய ஆலங்குடி, திட்டை, திருச்செந்தூர் போன்ற கோவில்களாகட்டும், அதே போல வந்து சுக்கிர பகவானுக்கு இருக்கக்கூடிய கஞ்சனூர் ஆகட்டும், அதே போல சனி பகவானுக்கு இருக்கக்கூடிய திருநள்ளாறு, திருக்கொல்லிக்காடு, எள்ளூர், எல்லத்தூர், நிறைய கோவில் இருக்கு, எல்லா கோவிலாகட்டும், அதே போல வந்து ராகு பகவானுக்கு இருக்கக்கூடிய திருநாகேஸ்வரம், திருப்பாம்புபுரம், அதே போல வந்து நாகேஸ்வரன் கோவில், எல்லா கோவிலாகட்டும், கேது பகவானுக்கு இருக்கக்கூடிய கீழ பெரும்பள்ளம் போன்ற பல விதமான கோவில்கள், திருவண்ணாமலை கோயிலாகட்டும், எல்லா கோவில்லையும் வாக்கிய முறைப்படி தான் அனுஷ்டானம் பண்றாங்க. எல்லாருமே சனி பெயர்ச்சியை may மாசம் 6ஆம் தேதி 2026 அப்பதாங்க சனி பெயர்ச்சியை அனுஷ்டானம் பண்றாங்க. அப்பதான் வந்து சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதனால நாமும் வந்து வாக்கிய முறைப்படி தான் இந்த அனுஷ்டானத்தை பண்ணணும். அதனால அப்பதான் நமக்கும் நல்ல சுபிக்ஷங்கள், நல்ல அபிவிருத்திகள் ஏற்படணும். சனி பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் எள்ளு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வோம். அவருடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக எல்லோருக்கும் கிடைக்கட்டும். சிவாய நமः.